கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டது திரு டி டிவி தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் திமுக ஏத்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசுறது கிடையாது பொதுக்கூட்டத்திலேயே பேசுனதே கிடையாது ஆக டிஎம்கேக்கு பிடிமா இருப்பது நிறுவனமானது இதில் யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது திரு கே செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக அவருடைய நடவடிக்கையை கட்சிக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருந்தது முதலிலே அத்திக்கிட அவனாசி திட்டம் வர வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் இந்த திட்டம் அந்த இருக்கின்ற விவசாயிகளுக்கு வரப்பிரசவமான திட்டம் பல ஆண்டுகளாக அந்த விவசாய பெருமிழ மக்கள் அத்திக்கிட அவனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கொண்டிருந்தார்கள் மாண்பு அம்மாவில் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த அத்திக்கிட அவனாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய கிணங்க நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு அத்திக்கட வவனவாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் துவங்கி நடைபெற்று அந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலையில் சுமார் எண்பத்தஞ்சு சதவீதம் பணிகள் நிறைவு பெற்றது எஞ்சிய பதினஞ்சு பணிகள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக அதை ஆமை வேகத்தில் அந்த பணி நடைபெற்று முடிந்து பிறகுதை திறந்தார்கள் அங்கு இருக்கின்ற விவசாய பெருமிணி மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள் இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் அனைத்துமே அந்த அத்தைக்கிழ அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று அவனாசி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள் எல்லாம் அழைத்து என்னிடத்தில் கோரிக்கை வைக்கின்றார்கள் இந்த கோரிக்கையை அடிப்படையிலே பாராட்டு விழா நடைபெற நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தார் அதன் அடிப்படையில் நானும் சம்மதித்து அது கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் போய் கலந்து கொண்டு அப்பொழுது திரு கே ஏ அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு வருவாங்க அத்திக்கடை அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் கோபி சட்டமன்ற தொகுதியில் கண்ட ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கருத்தை சொன்னார் தவறான கருத்து மாண்பு அவருடைய உருவப்படம் பொன்மலைச்சம்மள் புரட்சித்தலை எம்ஜாவுடைய திருவுருவப்படமும் அதை இடம்பெறாத காரணத்தில் நான் அந்த நிகழ்ச்சியிலே பங்குபறையென்று ஒரு தவறான கருத்தை சொன்னார் அங்கே இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்களெல்லாம் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் பாராட்டு நடத்தியிருக்கின்றோம் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள் அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய கருத்து அங்கே அந்த நிகழ்ச்சியிலே அம்மா அம்மாவோடைய படமும் பொன்மனச்சோல் புரட்சித்தலை அமைச்சர் படம் இடம்பெறவில்லை என்பதுதான் அதுக்காக வரவில்லை என்றார் அதே வேளையில் ஏ செம்போட்டையன் அவர்கள் ஒரு சைக்கிள் தோக்கு நிகழ்ச்சி அவருடைய தொகுதியில் ஒரு சைக்கிள் அதாவது விலையில்லா சைக்கிள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்கே அம்மா படம் இருக்குது திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்போவே பிடி வேலைய ஆரம்பிச்சிட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் அமர்ந்து காட்சி அதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வா இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டது இப்படிப்பட்டவர்தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிறகு இணைப்பு பற்றி பேசும் சொன்னார் இது அடிப்படை உறுப்பில் வந்து நீக்கப்பட்டவர் பிரிந்து சென்றவர்கள் அல்ல நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பிரிந்து சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிட கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயல்களுக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மையை கருதி கழக சட்டத்திட்ட விதி முப்பத்தஞ்சின்படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாதார பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த பொதுக்குழில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியாக இன்னொரு மூணு நாலு பேர்த்தை எடுத்துனாங்க அதில் அதில் கடைசியாக கொடுக்குற பேராவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது நான் சொல்லல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு எடுக்கும் தெரிய அவருக்கு தெரியணும் தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு அமைச்சராக இருந்திருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரில் இருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ற கூடாது ஏதோ மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்டதிட்ட விதிகளின்படிதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்றாரு அம்மா விசுவாசியா இருந்தா ஏன் அமைச்சா இருக்கும் போதே அமைச்சர பதவியிலிருந்து விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் இருக்கும் போது விடுவிச்சிட்டாங்க நான் அமைச்சராக முதலமைச்சர் ஆகும்போது தான் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நாங்கள் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகு தான் கவர்னர் அதை அனுபவித்து அவரில் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு அதோட மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளராக அம்மா இருக்கும்போதே எடுத்துட்டாங்க பிறகு நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் பொறுப்பு அவருக்கு அந்த பதவி கொடுத்தோம் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நோயாக வெளிப்படுத்திருக்கிறார் இன்னொன்று சொல்றாரு இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு டிடிவி தினகரன் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பத்தாண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை இருக்கிறாங்க அதாவது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டது திரு டிடிவி தினகரன் அவர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை காலம் இவர் சென்னைக்கு வரல இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவல் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணை பொதுச் செயலாளராக பதவி வாங்கினார் அப்போ கூட கட்சியில் இணைஞ்சு வாங்கல அப்படியே டைரக்டா கொடுத்துட்டாங்க என்னைக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயலில் ஈடுபட்ட காரணத்தினால்தான் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நம்ம நம்ம பாருங்க கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது இதில் தெளிவாக ஆ பத்தாண்டு காலம் போனவர் எங்களை பத்தி பேசுறாரு நாங்களாம் பத்தாண்டு காலம் இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் என்ன ஆணையிட்டார்களோ அந்த ஆணையின்படி செயல்பட்டவர்கள் இன்ற வரைக்கும் இந்த கட்சி விசுவாசமாக இருக்கின்ற தான் எனக்கு இந்த பொறுப்பு கழக நிர்வாகிகள் கொடுத்துருக்குறாங்க இவர்களை போ அப்பப்போ பச்சாந்தி போல பச்சாந்தி போல மாறுவது கிடையாது இப்பொழுது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்தில் பேசினதே கிடையாது திமுக ஏற்று ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசுனது கிடையாது பொதுக்கூட்டத்திலேயே பேசினதே கிடையாது ஆக நிறுவனமானது இதில் யாருக்கும் அரசு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற தான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதி இருக்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறாங்க விழா கொண்டாடி முப்பத்தி மூணு ஆண்டு காலம் நீங்க இருந்துன்னு சொன்னா உழைச்சிருக்கோம் மக்களுக்கு உழைச்சிக்கணும் நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் இழைக்கிறது இப்படிப்பட்ட நிலைமை தான் கிடைக்கும் இந்த ஏக்கம் சாதாரண இயக்கம் இல்ல இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் இதை வேண்டும் என்ற திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ இல்லது இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது அது மட்டும் இல்ல இன்னைக்கு உடனாடு பத்தி பேட்டி கொடுத்துருக்கேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் பல முறை அதை பேசி ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க அதுதான் செய்யும் அதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்ல ரெண்டு மூணு கோலம் நடக்கிறாரு என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமான இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பார் கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும் எப்படி மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று நாடகத்தை அரங்கேற்றிட்டு இதுல இருந்து தெள்ள தெளிவா இருக்குது இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருக்குது பாருங்க அதோட இன்னைக்கு டிடிவியோட என்ன பாந்துட்டேன் பாருங்க டிடியோட அருகி பேசிட்டு இருக்கார்

நாங்கள் தலைமை கழகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம் இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் அதோட அவர் பேசணும் தொடர்பு என்ன அவர் வந்து மூத்த அம்மாவுடைய அவரோட நான் அடிக்கடி பேசுவேன் இன்னைக்கு நான் வரப்போ கூட ஹோட்டலில் பேசுறேன் இப்படிப்பட்டவர்களை எப்படி இந்த இயக்க விசுவாசமா இருக்குன்னு சொல்ல முடியும் துராத செயல் இப்படி இருக்குது அதோட ஓபிஎஸ் பேசுற என்ன அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் வந்தது அம்மா மறைவுக்கு பிறகு அதை நம்பிக்கை வர்ற முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க பிறகு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை வேணும் அப்போ வந்தபோது எழுத்து ஓட்டு போட்டவர்கள் இவராக விசுவாசமாக இருக்கிற சிந்திச்சு பாருங்கள் இவர்களாக யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு அதோட பிறகு எங்களோட இணையன்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யலை அதுக்கு மாறா செயல்பட்டார் பிறகு அதிமுகவுடைய தலைமை கட்சியாளர்கள் ராயப்பட்ட அங்கே பல ஆட்களோட அழைச்சிக்கிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்குனார் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்துருந்து இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வழக்கு இருக்குது இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருப்பாங்க ஒரு கட்சியிலிருந்து பிரச்சனை வந்தால் ரைட்டு அம்மா இருக்குன்னு போல பிரச்சனை வந்தது ஆனால் அம்மா வெளியில்தான் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆக இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கும் போவார் என்பது இதிலிருந்து வெட்ட வெளிச்சமாகி அதோட அண்மையில் திரு ஓபிஎஸ் அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுகிறாங்க எல்லா தொலைக்காட்சியிலிருந்து அம்மா இருந்தால் இப்படி செயல்பாட்டில் இடங்குவாங்களா அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவோம் இவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்க முடியும் அண்ணா அதிமுக ஆட்சி கொருவதற்காக இவர்கள்லாம் எனக்கு சொல்லலை திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றைக்கெல்லாம் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டது அதே போல டிடிவி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் இவர் எங்கள் கட்சி பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது அம்மாவால் நீக்கப்பட்டவர் இப்படி எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சுருந்தா அம்மா உன்னைய ஆதரிச்சிருப்பாங்கல்ல ஏன்னா அம்மா கட்சியில் வச்சுருப்பேன் உறுப்பினராக கூட வச்சுக்கில அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்னு சொன்னால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் இன்றைக்கு அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றங்களை திட்டம் பிடிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேறு எதுவுமே கிடையாது அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்றது அவர்கள் ரத்தம் சிந்தி ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க அந்த ஆட்சி பதினெட்டு கட்சியில் இருந்து அதை வெளியேறி அழைத்துட்டு போனோம் இந்த டிடி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார் இப்படி இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்வார்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்ட என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன்